வணக்கம் என் ஆன்மீக சொந்தங்களே. கடந்த பதிவில் என்னுடைய சிறு வயது அனுபவம் ஒன்று சொன்னேன். அதாவது ஒரு பெண்ணுக்கு பேய் பிடித்த கதை. இந்த பதிவில் அதற்கு நேர்மறையான ஒரு சம்பவம், அதாவது இறைவன் அருள்வாக்கு பற்றி சொல்ல போகிறேன். அதாவது எங்கள் தெருவிலேயே ஒரு தம்பதி இருந்தாங்க. அவர் பெயர் வந்து கிருஷ்ணன். வீட்டுக்கு பெயர் ஒரு த குறிப்பிட்ட பெயர் சொல்லுவாங்க, வர்ணக்காரர் வீடு அப்படின்னு சொல்லுவாங்க. வர்ணக்காரர் வீடுனா அவங்க பரம்பரையாக தலைமுறை தலைமுறையாக திருக்கோயில்களுக்கு சிற்பம் செய்கிறதும் அதுக்கு வண்ணம் தீட்டுதலும் அந்த குடும்பத்தினுடைய வழக்கம். அதனால் அவங்களுக்கு அந்த பெயர் வந்தது, நிலைத்தது. அந்த குடும்பத்தை சேர்ந்த ஒரு தம்பதி தான் கிருஷ்ணன். அவங்க குடும்பத்துக்கும் எங்கள் குடும்பத்துக்கும் ஒரு ஒற்றுமை இருக்கும். அதாவது கிருஷ்ணன் தம்பதிக்கும் ஐந்து ஆண் குழந்தை, ஒரு பெண் குழந்தை. அதே போல் தான் எங்கள் அப்பா அம்மாவுக்கும் நாங்கள் ஐந்து ஆண் குழந்தை, ஒரு பெண் குழந்தை, தங்கச்சி. ஏறக்குறைய வயது கூட சம வயது ஒத்து இருக்கும், பெரியவருக்கும் பெரியவரும். இப்போ அதில் வந்து பார்த்திங்கன்னா மூணு மூணாவது மகன் அவருக்கு பாண்டியன்னு பேர். ரொம்ப ரொம்ப அற்புதமான ஆத்மா, ரொம்ப ரொம்ப நல்லவர், எப்போவுமே சிரித்த முகத்தோடு அருமையாக இருப்பாருங்க. அவர் வந்து காவல்துறையில் பணிபுரிஞ்சார். அவர்கிட்ட ஒரு பெரிய ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, மகாபாரதத்தில் இருக்கக்கூடிய கிளைக்கதைகளை சொல்லுவார். அதை கேட்டுக்கிட்டே இருக்கலாம், அவ்வளோ அருமையாக சொல்லுவார். அந்த கிளைக்கதைகளை கடைசியாக வந்து பிரதான கதையோட அவருடைய கிளைக்கதையை இணைச்சி சொல்லுவார். அது அந்த நேர்த்தி ரொம்ப நல்லாயிருக்கும். அவர் சொல்லுவார், மகாபாரதத்தில் இந்த மாதிரி ஆயிரம் கிளைக்கதைகள் இருக்குது அப்படின்னு சொல்லுவார். அவ்வளோ நாலெட்ஜபிள் பர்சன். அவருக்கு அந்த தம்பதி குறிப்பாக சொல்லணும்னா நிகழ்ச்சி, இந்த பஜனை கோயிலில் பஜனை நடந்தது பற்றி சொன்னோம் இல்லையா, அந்த மாதிரி இந்த தம்பதி ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் மாலையில் வர்ணிப்பாங்க. அவங்க வீட்டில் எல்லா மக்கள், ஆண் பெண் பெரியவங்க சின்னவங்கன்னு எல்லாருமே கூடி போய் உட்காருவோம். அவங்க பாட்டு பாடுவாங்க, தெய்வீக பாடல் பாடி வர்ணிப்பாங்க. அந்த கிருஷ்ணப்பா அவருடைய அவங்க மனைவிக்கு தெய்வ வாக்கு சொல்லுவாங்க. பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய அந்த அளவற்ற அளப்பரிய ஆற்றல் வந்து அவங்களுடைய உடலில் இறங்கி வாக்காக சொல்லுவாங்க. அங்கே இருக்கக்கூடிய அந்த கிராம மக்களினுடைய சின்ன சின்ன குடும்ப பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்லுவாங்க. அது அருள்வாக்குன்னு கூட சொல்லலாம். அந்த தெய்வீக நிகழ்ச்சி தொடர்ந்து ரொம்ப நாளாக பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அது முடிஞ்ச பிறகு பிரசாதம். நாங்கள்லாம் அந்த சின்ன வயசில் ஏன் அப்படி ஒரு நிகழ்ச்சிக்கெல்லாம் நம்ம போய் கலந்துக்கணும் அப்படின்னா சொன்ன மாதிரி பிரசாதம் தான். அந்த பூஜை முடித்த உடனே பிரசாதம் தருவாங்க, அதுக்காக போவோம். அதை பாருங்கள், இது ஏற்கனவே சொன்னது தான். காமராஜர் அவங்களுடைய நோக்கம் என்னென்னா கல்வி கொடுக்கணும் பிள்ளைங்களுக்கு. அப்போது சாப்பாடு போட்டால், மதிய உணவு போட்டால் பிள்ளைகளை வர வைக்கலாம். அதனால் மதிய உணவு திட்டத்தை கொடுத்தாரு. அந்த மாதிரி ஒரு திட்டம் தான் மக்களுக்கு ஆன்மீகத்தை பரப்புறதுக்கான ஒரு விஷயந்தான் இந்த பிரசாதம் கொடுக்குறதுங்கிறது. இதனால நாங்கள் அந்த பிரசாதத்துக்காக தான் போகணுமே ஒழிய இந்த அருள்வாக்கு சொல்கிறத கேட்குறதுக்கோ இல்லை அந்த தெய்வீக பாட்டு கேட்குறதுக்கோ இல்லை அப்போதைக்கு. ஆனால் இது ஒரு ஆன்மீக அகத்தூண்டுதலை என்னுள் உருவாக்கியிருக்கும், கண்டிப்பாக உருவாக்கியிருக்குன்னு நான் நம்புகிறேன். அவங்க அதுக்கப்புறம் காலப்போக்கில் அந்த பூஜையை நிறுத்திட்டாங்க. ஆனால் வருடத்திற்கு ஒரு முறை சித்ரா பௌர்ணமிக்கு பெரிய புத்தூர், எங்கள் ஊர் கிராமத்துக்கு பக்கத்து ஊர், அந்த கிராமத்தில் அந்த குளத்தங்கரையில் சித்ரா பௌர்ணமி விழா நடத்துவாங்க. அதில் அதே மாதிரி வர்ணித்து அவங்களுக்கு அருள்வாக்கு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு நிகழ்வும் கொஞ்ச நாள் நடந்துகிட்டு இருந்தது. எனவே அந்த அதனால் அந்த தம்பதிகளுக்கு வாரிசுகள்லாம் வந்து ரொம்ப நல்ல சுபிட்சமாக தான் இருக்காங்க. பெற்றோர் செய்த புண்ணியம்தான் அது. அதில் அவர் கிருஷ்ணப்பாவை பற்றி கண்டிப்பாக சொல்லணும். அவர் வந்து மௌன விரதம் இருப்பார். எங்கள் குருநாதரும் மௌனத்தில் இருக்கார். ஆனால் அவர் மௌன விரதம் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை இருப்பார். மௌனம் அவ்வளோ சக்தி தரும்னு எனக்கு அப்போ தெரியல. ஆனால் அவருக்கு உண்மையாகவே சக்தி தந்திருக்கு. அவர் சில நேரங்களில் அந்த மக்கள் சாதாரண நாட்கள்லே அவர் வந்து அந்த மாதிரி வர்ணித்து அருள்வாக்கு சொல்லக்கூடிய விஷயம் இல்லை. சாதாரண நாட்களிலே சில குடும்ப பிரச்சனைகளுக்கான தீர்வுகளை சொல்லுவார். கடைசி காலகட்டத்திலலாம் அவர் பார்க்கும்போது முகம் அவ்வளவு தேஜஸாக ஜொலி ஜொலிக்கும். அவரிடம் இருந்து நம்ம அந்த மௌனத்தினுடைய சக்தியை புரிஞ்சிக்க முடியும். அந்த மாதிரியான ஒரு ஆன்மீக அருள்வாக்கு சொல்லக்கூடிய அந்த நிகழ்வு என்னுள்ள ஆழ தாக்கத்தை ஏற்படுத்தியது. மீண்டும் வேறொரு ஒரு நல்ல நிகழ்வு, இது இதற்கு எதிர்மாறான இன்னொரு நிகழ்வு ஒன்று அடுத்த பதிவில் பார்ப்போம். அது மிக மிக சுவாரஸ்யமாக இருக்கும். அடுத்த பதிவில் பதிவிடலாம். ஜெய் ஸ்ரீராம்.